இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் தேசிய ரயில்வே சலுகை விலையில் டிக்கெட் வழங்க திட்டம். பொதுவில் சிறுநீர் கழித்த நபரை தடுத்த சென்ட் காலன் போலீசார் மீது தாக்குதல். சுவிஸிலிருந்து கனடாவுக்கு அனுப்பப்பட்ட அறுநூறு கிலோ தங்க கொள்ளை தொடர்பில் புதிய விசாரணை. போலீசாருடன் சேர்ந்து கொள்ளையர்களை சிக்க வைத்த எண்பத்தொரு வயது மூதாட்டி. லண்டனிலிருந்து சுவிட்சர்லாந்து நகரங்களுக்கு நேரடி ரயில். M C S cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். M C S cargo service. Kamal ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு பிறகு சென்ட் காலன் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு இருபது வயது இளைஞன் ஒருவரிடமிருந்து வார்டில் ரயில் நிலையத்தில் இரண்டு நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டதாக ஒரு புகார் வந்தது. வார்டில் ரயில் நிலையத்தில் காத்திருந்த இருபது வயது இளைஞரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இருபது வயது இளைஞரிடமிருந்து பல்வேறு பொருட்களை இரண்டு ஆண்கள் ரயிலின் முதலாவது நடைமேடையில் காத்திருந்த போது திருடி சென்றனர். அதன் பிறகு இருவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள் என தெரிவித்தார். இதன் பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட தேடுதல் வேட்டையின் போது சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினரின் ரோந்து படையினர் வார்டிலின் மையத்தில் கொள்ளையர்களின் விளக்கத்துடன் பொருந்தக்கூடிய இரண்டு நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய முடிந்தது. கைது செய்யப்பட்டவர்கள் பதினேழு வயது சுவிஸ் நாட்டவரும் இருபது வயது ஆஸ்திரிய நாட்டவரும் ஆவார். சென்ட் காலன் மாகாணத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சென்ட் காலன் மாகாண காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்து நிகழ்வுகளின் போக்கை தெளிவுபடுத்தி வருகின்றனர். கிளாரோஸ் கண்டோனில் பில்டன் அருகில் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை மூன்று வாகனங்கள் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து விபத்து காலை எட்டு ஐந்து அளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தால் குறிப்பிடத்தக்க சொத்து சேதம் மற்றும் தற்காலிக போக்குவரத்து தாமதமும் ஏற்பட்டது. நாற்பத்தி இரண்டு வயது ஓட்டுநர் விரைவு பாதையில் ஓட்டிக் கொண்டிருந்த போது அவருக்கு முன்னால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்ததால் திடீரென வேகம் குறைந்தது. எதிரே வந்த வாகனங்கள் திடீரென்று பிரேக் போட்டன. நாற்பத்தி இரண்டு வயதான டிரைவர் நிலைமையை மிகவும் தாமதமாக கவனித்தார். உடனடியாக பிரேக்கிங் செய்த போதிலும் அவரால் சரியான நேரத்தில் நிறுத்த இயலவில்லை. மோதலை தவிர்க்கும் முயற்சியில் அவர் தனது வாகனத்தை நிலையான பாதையில் செலுத்தினார். இதன் விளைவாக கடுமையான மோதல் ஏற்பட்டது. இதனால் ஓட்டுநருக்கு லேசான வலியும் ஏற்பட்டது. அவசர சேவை மூலம் அவர் லாக்கென் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பந்தப்பட்ட மூன்று வாகனங்களுக்கும் குறிப்பிடத்தக்க பொருட்சேதம் ஏற்பட்டது. விபத்து மற்றும் தேவையான துப்புரவு பணி காரணமாக சுமார் ஒன்றரை மணி நேரம் போக்குவரத்து தாமதமானது. போலீசார் மற்றும் தொடர்புடைய அவசர சேவைகள் விபத்து நடந்த இடத்தை சாதாரண போக்குவரத்தை மீட்டெடுப்பதற்காக விரைவாக அகற்றப்படுவதை உறுதி செய்தனர்.
இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பொது இடத்தில் சிறுநீர் கழித்த ஒருவரை சாதாரண உடையில் சோதனை செய்ய காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டனர். ஆனால் குறித்த நபர் தன்னை தற்காத்துக் கொண்டு ஒரு போலீஸ் அதிகாரியை உதைத்தார். குறித்த சம்பவம் சென்ட் காலன் நகரில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தின் போது காவல்துறை அதிகாரிக்கு லேசான காயங்கள் மாத்திரமே ஏற்பட்டன. குடிபோதையில் இருந்தவர் மீது போலீசில் புகார் அளிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சோனன்ஸ்திராசவில் உள்ள சென்ட் காலன் நகர காவல்துறையைச் சேர்ந்த சிவில் உடையில் வந்த காவல்துறை அதிகாரிகள் வாகன நிறுத்துமிடத்தில் பொதுவில் சிறுநீர் கழித்த ஒருவரை தடுக்க எண்ணினர். அவர் தன்னை அடையாளம் காட்ட மறுத்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவர் தடுத்து நிறுத்தப்பட்ட பிறகு அவர் போலீசாரை எதிர்த்தார். அதனால் போலீசார் அவரை தரையில் வீழ்த்த வேண்டி ஏற்பட்டது. அவன் காதலி வந்து சமாதானப்படுத்திய போதுதான் அவன் அமைதி அடைந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் இருபத்தைந்து வயதான குறித்த சுவிஸ் நபர் ஒரு காவல்துறை அதிகாரியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். காவல்துறை அதிகாரிக்கு லேசான காயங்கள் மாத்திரமே ஏற்பட்டன. அந்த நபர் விசாரணைக்காக பிரதான காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். பின்னர் அவர் தனது காதலியின் பராமரிப்பில் ஒப்படைக்கப்பட்டார். அதிகாரிகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்களுக்கென அவர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு பிளாஸ்டிக்குகளின் சேகரிப்பு மற்றும் மறுசுழற்சி கணிசமாக விரிவடைந்துள்ளது. இரண்டு தசம் நான்கு மில்லியன் மக்கள் இப்போது இந்த அமைப்பை அணுகியுள்ளதாக இனோவே அமைப்பு அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது மறுசுழற்சி பதினைந்து சதவீதம் அதிகம். அதிகாரப்பூர்வ வசூல் முறையில் அதிகளவான நகராட்சிகள் மற்றும் நகரங்கள் இணைந்திருப்பதே இந்த அதிகரிப்புக்கு காரணம். இதன் பொருள் அதிகமான குடும்பங்கள் தங்களுடைய பிளாஸ்டிக் கழிவுகளை நிலையான முறையில் அகற்றி மறுசுழற்சி செய்யலாம். சேகரிப்பு பைகள் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழு கடைகளில் விற்கப்படுகின்றன. மேலும் நிரப்பப்பட்ட பைகளுக்கு அறுநூற்று எழுபத்தி நான்கு சேகரிப்பு மையங்கள் உள்ளன. புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சேகரிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து தொண்ணூறு தொன் பிளாஸ்டிக் நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து தொன் புதிய பொருட்களை மாற்றியது. இது சுமார் பதினான்கு மில்லியன் லிட்டர் எண்ணெய்க்கு சமமாகும். மறுசுழற்சி செய்யப்பட்ட ரீக்ரானுலேட்டை மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டர் கேபிள் குழாய் உற்பத்தி செய்ய பயன்படுத்தலாம். இனோவே மறுசுழற்சி செய்ய முடியாத கலப்பு பிளாஸ்டிக்குகளை சிமெண்ட் தொழிலுக்கு அனுப்புகிறது. இது அவற்றை எரிபொருளாக பயன்படுத்துகிறது. சிஓ டூ உமிழ்வை குறைக்கிறது. சுவிட்சர்லாந்து பிளாஸ்டிக் மறுசுழற்சியில் ஒரு முன்னோடி பங்கை எடுத்து புதுமையான தீர்வுகள் சுற்றுச்சூழலில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. லண்டனிலிருந்து இத்தாலி, சுவிட்சர்லாந்து நகரங்களுக்கு நேரடி ரயில் திட்டம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது. லண்டன் சென்ட் பன்கிராஸ் ரயில் நிலையம் விரிவாக்கப்பட்டு மிலான், ஜெனீவா, சூரிச் உள்ளிட்ட ஐரோப்பிய நகரங்களுக்கு நேரடி ரயில் சேவைகள் தொடங்கப்பட உள்ளன. இதன் மூலம் பயணிகள் எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கெட்லிங் மற்றும் London Saint Pancras high speed இணைந்து ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு புதிய பாதைகள் தொடங்க திட்டமிட்டன. Frankfurt, Cologne, Geneva, Zurich, Milan போன்ற நகரங்களுக்கு சேவைகள் தொடங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யூரோஸ்டார் தற்போது லண்டன் மற்றும் ஐரோப்பிய நகரங்களை இணைக்கும் ஒரே சேவையாக இருக்கிறது. ஆனால் இந்த புதிய திட்டத்தால் வெர்ஜின் குரூப் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் யூரோஸ்டாரை போட்டியிட திட்டமிட்டுள்ளன. வெர்ஜின் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் தனது உயர் வேக ரயில்களை இயக்க திட்டமிடுகிறது. இது குறைந்த கார்பன் பயணம் மற்றும் நீண்ட தூர ரயில் பயணங்களை மேம்படுத்த அதிக உதவியாக இருக்கும். லண்டன் சென்ட் பன்கிராஸ் விரிவாக்க திட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஆர்வம் காட்டியுள்ளன. இதன் மூலம் புதிய ரயில் சேவைகள் விரைவில் அறிமுகமாகலாம். மைலனில் எண்பத்தொரு வயது பெண்மணி தொலைபேசி மோசடி செய்பவரை அம்பலப்படுத்தினார். இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், சூரிச் மாகாணத்தில் உள்ள மைலனில் எண்பத்தொரு வயதான பெண் ஒருவர் அதிநவீன மோசடி முயற்சி ஒன்றில் சிக்கினார். பிப்ரவரி பதிமூன்று வியாழனன்று ஒரு அடையாளம் தெரியாத நபரிடமிருந்து அவளுக்கு ஒரு அழைப்பு வந்தது. தன்னை ஒரு போலீஸ் துப்பறியும் நபர் என்று அடையாளப்படுத்திய அவர் வயது முதிர்ந்தவரிடம் நடந்து கொண்டிருக்கும் திருடர்கள் மீதான விசாரணை பற்றிய கற்பனை கதையை சொன்னார். ஆனால் அது அங்கு நிற்கவில்லை. அடுத்த சில மணி நேரங்களில் பிற தெரியாத நபர்கள் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டனர். புத்திசாலித்தனமான கையாளுதல் மற்றும் உளவியல் அழுத்தம் மூலம் அவர் பெண்ணின் நம்பிக்கையை பெற முயன்றனர். பெண்ணை அவருடைய வங்கிக் கணக்கிலிருந்து ஒரு பெரிய தொகையை எடுக்க வைப்பதும் அதில் சிலவற்றை தங்க கட்டிகளாக மாற்றுவதும் மாற்ற வைப்பதும் அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக வயதான பெண்மணி மோசடி முயற்சி மற்றும் சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் பற்றி சூரிச் கண்டோனல் போலீசுக்கு தெரிவித்தார். மோசடி செய்பவர்களின் அறிவுரைகளை பின்பற்றுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை பிடிக்க காவல்துறையோடு இணைந்து வயதான பெண்மணி பணியாற்றினார். செவ்வாய்க்கிழமை காலை முதல் அழைப்பு வந்த சில நாட்களுக்கு பிறகு மோசடி செய்பவர்கள் பெண்ணை மீண்டும் தொடர்பு கொண்டனர். இப்போது பணம் மற்றும் தங்கத்தை வசூலிப்பதாக கூறினார். பெண் விலை மதிப்பற்ற பொருட்களை ஒரு பொட்டலத்தில் அவரது அபார்ட்மெண்ட் கதவு முன் விட்டுவிட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் உண்மையான பணம் மற்றும் தங்கத்துக்கு பதிலாக போலீசார் ஒரு தயாரிக்கப்பட்ட பொட்டலத்தை ஏமாற்று பொருளாக வைத்தனர். மாலை ஐந்து மணிக்கு மேல் குடியிருப்பில் ஒருவர் தோன்றி பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறினார். இருப்பினும் சூரிச் கண்டோனல் காவல்துறையின் சிவில் புலனாய்வாளர்கள் அவரை ஏற்கனவே தங்கள் பார்வையில் வைத்திருந்தார்கள். அது மாத்திரமன்றி அவரை பின்தொடர்ந்தனர். சொலத்தோன் கண்டோனில் உள்ள ஆல்டனில் இரவு ஏழு முப்பது அளவில் சந்தேகத்துக்கிடமான மோசடி செய்பவர் பொதியை இரண்டாவது நபரிடம் ஒப்படைக்கும் போது போலீசார் கவனித்தனர். அந்த நேரத்தில் புலனாய்வாளர்கள் தலையிட்டு இருவரையும் கைது செய்தனர். கொசோவோவைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான ஒருவரே சூரிச் மாகாணத்தில் உள்ள மைலனிலிருந்து பொதியை எடுத்து ஓல்டனுக்கு கொண்டு சென்றவர் ஆவார். அங்கிருந்து சென்ற அவர் ஓல்டனில் வைத்து இருபத்தெட்டு வயதான சுவிஸ் நபரிடம் பொதியை ஒப்படைத்தார். மூத்த குடிமகனின் விரைவான எதிர்வினை மற்றும் காவல்துறையின் வெற்றிகரமான தலையீடு பாராட்டத்தக்கது. அந்த பெண்ணுக்கு எந்த பண சேதமும் ஏற்படவில்லை. இரு சந்தேக நபர்களும் அவர்களின் போலீசார் விசாரணைக்கு பிறகு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். குறிப்பாக வயதானவர்களை குறிவைத்து நடக்கும் இதுபோன்ற மோசடிகள் குறித்து போலீசார் மீண்டும் எச்சரிக்கின்றனர். அந்நியர்கள் தொலைபேசியில் தனிப்பட்ட தகவல் அல்லது நிதி பரிவர்த்தனைகளை கோரும்போது சந்தேகத்துக்குரியதாக இருக்குமாறு அவர் அறிவுறுத்துகிறார். மேலும் சந்தேகத்துக்குரிய சம்பவங்களை உடனடியாக காவல்துறைக்கு புகார் அளிக்கவும் பரிந்துரைக்கிறார். திரைப்பட பாணியில் கனடா விமான நிலையத்தில் ஆறாயிரத்து அறுநூறு தங்க கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் இந்தியா விசாரணை ஆரம்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் உள்ள வங்கி ஒன்றிலிருந்து கனடாவின் டொரண்டோவுக்கு இரண்டு பார்சல்கள் அனுப்பப்பட்டன. அவற்றின் மீது பணம் மற்றும் தங்க கட்டிகள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அவற்றின் மீது பணம் மற்றும் தங்க கட்டிகள் என குறிப்பிடப்பட்டது. அந்த பார்சல்களில் ஆறாயிரத்து அறுநூறு தங்க கட்டிகள் இருந்துள்ளன. அவற்றின் எடை சுமார் நானூறு கிலோகிராம் ஆகும். கனடாவின் டொராண்டோ விமான நிலையத்தில் உள்ள சரக்குகள் சேமிப்பகத்தில் அந்த பார்சல்கள் வைக்கப்பட்டன. சிலர் வந்து உரிய ஆவணங்களை கொடுத்து அந்த தங்க கட்டிகளை எடுத்து சென்றனர். தங்கத்துக்குரியவர்கள் அதை வாங்கிச் சென்றதாக விமான நிலைய அதிகாரிகள் எண்ணிக்கொண்டிருக்க பின்னர் தான் தெரிய வந்தது சிலர் திரைப்பட பாணியில் அந்த தங்கத்தை கொள்ளையடித்து சென்று விட்டார்கள் என்பது. கொள்ளையடிக்கப்பட்ட தங்கத்தின் மதிப்பு சுமார் நாற்பத்தொரு மில்லியன் டாலர்கள் ஆகும். கொள்ளையடிக்கப்பட்ட தங்கமும் பணமும் என்ன ஆனது என்பது இதுவரை கண்டுபிடிக்கப்படாத நிலையில் அவை இந்தியாவுக்கு கடத்தப்பட்டிருக்கலாம் எனும் ரீதியில் செய்திகள் வெளியாக துவங்கின. அந்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவரான சிம்ரன் பரீத் பனேசர் என்பவர் கொள்ளை நடந்த விமான நிலையத்தில் பணியாற்றி வந்த நிலையில் தற்போது இந்தியாவில் உள்ள சண்டிகரில் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் இந்திய அமலாக்க இயக்குநரகம் தானாக முன்வந்து இந்த விடயம் தொடர்பில் விசாரணை ஒன்றை துவக்கியுள்ளது. வழக்கில் தொடர்புடையவரான பனேசர் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொள்ளையடிக்கப்பட்ட தங்கம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டதா என்பதை அறிவதற்கென விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் தள்ளுபடி செய்யப்பட்ட சூப்பர் சேவர் டிக்கெட்டுகளுக்கு மொத்தம் நூறு மில்லியன் பிராங்குகள் கிடைக்க செய்வதாக சுவிஸ் பெடரல் ரயில்வேயான எஸ்பிபி அறிவித்துள்ளது. நிறுவனம் வியாழக்கிழமை இந்த அறிவிப்பை வெளியிட்டது. இந்த நடவடிக்கை பயணிகள் மற்றும் பிற ரயில் பயணிகளுக்கு பயனளிப்பதோடு பொது போக்குவரத்து மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றும் நோக்கம் கொண்டது. நூறு மில்லியன் பிராங்குகள் குறித்த ஒப்பந்தம் எஸ்பிபி மற்றும் மத்திய விலை கட்டுப்பாட்டு அலுவலகத்துக்கிடையே செய்யப்பட்டது. இதன் பொருள் முந்தைய ஆண்டை விட இந்த தொகை இரட்டிப்பாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தள்ளுபடிக்காக முப்பத்தேழு மில்லியன் பிராங்குகள் மாத்திரமே ஒதுக்கப்பட்டன. இந்த சிறப்பு டிக்கெட் சலுகைகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் முதலீடு செய்யப்படும். இந்த நடவடிக்கை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் சில ரயில் இணைப்புகளில் குறிப்பிடத்தக்க தள்ளுபடிகளை பெற பயணிகளுக்கு உதவும் என்று எஸ்பிபி உறுதியளிக்கிறது. சூப்பர் சேவர் டிக்கெட்டுகள் குறிப்பிட்ட நேரங்களிலும் குறிப்பிட்ட இணைப்புகளிலும் பயணிகள் கணிசமாக மலிவான கட்டணங்களிலிருந்து பயனடைய உதவுகிறது. இருப்பினும் பயணிகள் சில நிபந்தனைகளை கடைபிடிக்க வேண்டும். தள்ளுபடிகள் சில ரயில்கள் மற்றும் வழித்தடங்களுக்கு மாத்திரமே பொருந்தும். இவற்றை முன்கூட்டியே முன்பதிவு செய்ய வேண்டும். தள்ளுபடி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் ஒரு நிலையான இணைப்போடு இணைக்கப்பட்டுள்ளன. மற்ற ரயில்களில் இதை பயன்படுத்த முடியாது. மற்ற ரயில்களில் இதனை பயன்படுத்த முடியாது. முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலை நீங்கள் தவறுவிட்டால் உங்கள் டிக்கெட்டினை செல்லுபடியாகாது.
இந்த நடவடிக்கைகள் ரயில் போக்குவரத்தில் சுமையை சிறப்பாக விநியோகிக்க உதவுவதற்கும் தேவை குறைவாக இருக்கும் நேரங்களில் பயணிகளை பயணிக்க ஊக்குவிப்பதற்கும் நோக்கமாக கொண்டுள்ளன. பொது போக்குவரத்தில் விலைகளை வழக்கமாக கையாளும் சுவிஸ் விலை கண்காணிப்பு அமைப்பான ஸ்டீபன் மெய்ர்ஹான்ஸ் எஸ்பிபியின் முயற்சியை வரவேற்றது. அவரது கருத்துப்படி தள்ளுபடி செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் பொது போக்குவரத்தில் அதிக மக்களை ஆர்வப்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் அதை பயன்படுத்த நேர்மறையான ஊக்கத்தை உருவாக்குவதற்கும் ஒரு பயனுள்ள மற்றும் நியாயமான வழிமுறை என்றார். இந்த நடவடிக்கையின் மூலம் எஸ்பிபி போக்குவரத்து வழியாக அதன் கவர்ச்சியை அதிகரிப்பது மாத்திரமல்லாமல் கார்களுக்கு பதிலாக உள்ளூர் மற்றும் நீண்ட தூர பொது போக்குவரத்தை பயன்படுத்த அதிகமான மக்களை ஊக்குவிக்கவும் விரும்புகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.